மேற்கு தொடர்ச்சி மலை. இயற்கை அன்னையின் பாதம் பட்ட அனைத்து இடங்களும் அற்புதமாக இருக்கும். காற்று குளு குளு என்று எப்பொழுதும் வீசும். பறவைகளின் சத்தம் காதை துளைக்கும். மரங்கள் ஒன்றோடொன்று மோதுவது சண்டைகள் போடுவது போன்று தோன்றும். இம்மலையின் அடிவாரத்தில் ஒரு கிராமம் இருந்தது. அதன் பெயர் பொதிகையடி. அகத்திய முனிவர் இங்கு வாழ்ந்ததாக கூறுவர். இதை கிராம மக்கள் மிகவும் பெருமையாக கருதினார்கள். இந்த ஊரில் இரண்டு நண்பர்கள் இருந்தார்கள். ஒருவன் பெயர் ராமு, மற்றொருவன் பெயர் மோகன். இருவருக்கும் பத்து வயது இருக்கும். அவர்களுடைய கிராமத்தில் பேரும் புகழும் பெற்ற ஒரு பள்ளிக்கூடம் இருந்தது. அங்குதான் இருவரும் படித்து வந்தார்கள். இருவரும் போட்டி போட்டுக்கொண்டு படித்தார்கள். ஒரு தேர்வில் ராமு முதலாவதாக வருவான். அடுத்த தேர்வில் மோகன் முதலாவதாக வருவான். இரண்டு பேருக்கும் இடையில்தான் போட்டிகள் நடக்கும். மற்றவர்கள் இவர்களை வேடிக்கை பார்ப்பார்கள். படிப்பில் போட்டிகள் உண்டு, ஆனால் வாழ்க்கையில் பொறாமை கிடையாது. மோகன் தமிழ் நன்றாக படிப்பான். ராமு கணக்கு நன்றாக போடுவான். ராமுவிற்கு தமிழில் ஏதாவது சந்தேகம் வந்தால் மோகன் தீர்த்து வைப்பான். அதுபோலத்தான் ராமுவும். படிப்பில் மட்டுமின்றி விளையாட்டிலும் சிறந்து விளங்குவார்கள். பெரிய மைதானம், அதில் ஓடி ஆடி விளையாடுவார்கள். ஒருவருக்கொருவர் மோதிக்கொள்வார்கள். எப்படியும் வெற்றியடைய வேண்டும் என்று எண்ணாமல் விதிப்படி விளையாடுவார்கள். விளையாட்டு முடிந்ததும் மீண்டும் நண்பர்களாக சிரித்து பேசிக் கொள்வார்கள். ராமு வகுப்பு தலைவனாக இருந்தான். மோகன் துணைத் தலைவனாக இருந்தான். தேர்வு முடிவுகளை பொறுத்து இப்பதவிகள் மாறும். ஆனால் நட்பு மாறாது. வகுப்பறைக்குள் கிடக்கும் குப்பைகளை எடுக்க ராமு குனிந்தால் மோகன் குடுகுடு என்று ஓடிப்போய் குப்பை கூடையை எடுத்து வருவான். மோகன் கரும்பலகையை அழித்தால் சாக்பீஸ் எடுக்க ராமு ஓடுவான். கல்வியை கற்றுக் கொடுக்கும் இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் பாடம் நடத்தும் ஆசிரியர் மகிழ்ச்சியோடு இருப்பார். நன்றாக சொல்லித்தர வேண்டும் என்ற எண்ணம் வரும் என்பதால் தான் வகுப்பறையை சுத்தமாக வைத்திருப்பார்கள். ஆசிரியர் இல்லாத நேரத்திலும் வருவதற்கு காலதாமதமாகும் போதும் ஆசிரியரை போன்று வகுப்பை மிகவும் அமைதியாக வைத்திருப்பார்கள். ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்குவார்கள். பாடம் நடத்தும் போது பாடங்களை கவனமாக கவனிப்பார்கள். சந்தேகங்கள் வந்தால் உடனே கேட்க மாட்டார்கள். சந்தேகங்களை எழுதி வைப்பார்கள். பாடம் நடத்தி முடிந்ததற்கு பிறகு வரிசைப்படி கேட்பார்கள். இருவரின் புத்தி கூர்மையை எல்லா ஆசிரியர்களும் வகுப்பறையில் பாராட்டுவார்கள். இருவருக்கும் தமிழ் ஆசிரியரை நன்றாக பிடிக்கும். அவர் அடிக்க மாட்டார், அன்பாக பழகுவார், அழகாக பேசுவார், சிரிக்க சிரிக்க வகுப்பு எடுப்பார்.
மாணவர்களோடு நெருங்கி பழகுவார். ஒரு நாள் தமிழாசிரியர் பாடம் நடத்தும் போது, நாம் நம்மால் முடிந்த உதவிகளை மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும். நம்மால் முடிந்த சிறு உதவி அவர்களுக்கு பேருதவியாக இருக்கும். அதிலும் குறிப்பாக வயதானவர்களுக்கு செய்யும் உதவி மிகுந்த பயனளிக்கும் என்றார். பெரியவர்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். அதே சமயத்தில் உதவிகள் கேட்டால் நிச்சயமாக செய்ய வேண்டும் என்று கூறினார். இருவரும் சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். மாலையில் பள்ளி முடிந்தது. அன்று நடந்த பாடங்களை பற்றி பேசியவாறு இருவரும் வந்தனர். சாலையில் போக்குவரத்து வழக்கத்துக்கு மாறாக அதிகமாக இருந்தது. மின்சாரம் இல்லாததால் வெளிச்சம் அதிகம் இல்லை. வரும் வழியில் கையில் பையோடு கம்பை ஊன்றிக்கொண்டு ஒருவர் நின்று கொண்டிருந்தார். அவருக்கு எப்படியும் வயது எழுபதுக்கு மேல் இருக்கும். சாலையில் மறுபக்கம் செல்வதற்கு முயன்றார். முடியவில்லை. இருவரும் நேரம் அதிகமானதால் வேகமாக வீட்டிற்கு வந்தார்கள். தற்செயலாக ராமு அந்த பெரியவரின் முயற்சியை பார்த்தான். டேய் மோகன், நாம் அந்த பெரியவருக்கு உதவி செய்யலாம் வாடா என்றான். இருவரும் அருகில் சென்றனர். ராமு பெரியவரின் கம்பை பிடித்து மறுபக்கம் அழைத்துச் சென்றான். மோகன் அவருடைய பையை வாங்கிக் கொண்டான். அந்த பெரியவர், இருவருக்கும் ரொம்ப நன்றி குட்டிகளா என்றார். ஐயா, நாங்க பெருசா என்ன பண்ணிட்டோம்? எங்களால முடிஞ்சதை செய்தோம். உங்களை மாதிரி பெரியவங்களுக்கு உதவி பண்ண இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த ஆண்டவனுக்குத்தான் நன்றி சொல்லணும் என்றார்கள். நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று பெரியவர் வாழ்த்திச் சென்றார். மாணவர்களே, நீங்களும் மற்றவர்களுக்கு உதவிகள் செய்யுங்கள். நல்ல முறையில் நடந்தால் சிறப்பாக வாழ முடியும். ஒருவனுடைய நல்ல நடத்தையே அவனை நல்ல மனிதனாக மாற்றும். நன்றிகள்.